என்னுடைய வேலை என்னுடைய டீச்சர் எப்பவுமே ஈஸியா பண்ண ரொம்ப ஈஸியா பண்ணிட்டாரு. நீ இங்கிலீஷ்லயும் சேர்ந்து பேசலாம்டான்னு சொல்லிட்டு பர்மிஷன் வாங்கி கொடுத்தாரு. அது கண்ணதாசனே சேர்த்துக்கிறதுனால ரொம்ப ஈஸியா போச்சு. அதான் கண்ணதாசன் பாடினது நமக்கே கோர்ட்ல வந்து இங்கிலீஷ் வார்த்தை அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது. வேதாந்தம் ஏற்றுக்கிட்ட மாதிரி ஆயிடுச்சு. அதனால கொஞ்சம் பெயிலோட தான் நான் ஸ்டார்ட் பண்றேன், ஈஸியா படிக்கணும். இந்த விழாவிற்கு சிறப்பு விருந்தினர் மற்றும் இந்த புத்தக வெளியீட்டு விழாவின் தலைமை விருந்தினராக திரு மாலன் ஐயா அவர்களை சகமேடையில் சந்தித்து அமர்ந்து பேசக்கூடிய வாய்ப்பளித்த திரு சுப்பிரமணியம் ஐயா அவருக்கு என்னுடைய மனந்தார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அதுல இன்னும் சிறப்பு என்னுடைய வாத்தியாரோட சேர்ந்து உட்கார வச்சிருக்காரு. அதுவும் பெரிய பெரிய சாதனையாக, என்னுடைய சாதனையாக நான் கருதுகிறேன். அது அவருக்கு நான் கேட்டேன். மாலனை பத்தி, ஐயாவை பத்தி கேட்டு பார்த்து பத்தி தெரிஞ்சத நமக்குலாம் தெரிஞ்சதை டிவி நியூஸ்ல மாலன் சார் வருவார். ஒரு ஸ்மார்ட்டா ஒருத்தர் வருவாரு. ஒரு எப்ப பிரச்சனைனாலும் அவர் முதல்ல வந்து பண்ணுவார். பாப்புலர் டிவி இருந்தா நம்ம எல்லாரும் தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு. அவருடைய சிறுகதைகள், நெடுங்கதைகள் மற்றும் பல படைப்புகள் அதனை மிஞ்சியவை என்பதே தேடுதல்ல போனாதான் நமக்கு தெரியுதே தவிர, நமக்கு வந்து ஒரு டிவிங்கிறது வந்து எவ்வளவு பவர்ஃபுல் ஒரு மீடியாவா இருக்குது, அது மட்டும் தான் அட்ராக்ட் பண்ணுது. அவருடைய சாதனைகள், அவர் பெற்ற பல பரிசுகள், எல்லா விருதும் பெற்றிருக்கிறார். சார் சொன்ன மாதிரி சாகித்ய அகாடமி விருதுல இருந்து அவ்வளவு விருதுகளை பெற்றிருக்கிறார். பல பல்கலைக்கழகங்களினுடைய அவர் நூல்கள் எல்லாம் வந்து ஒரு மாணவர்களுக்கான ஒரு பாடப்புத்தகங்களாக இருக்கிறது. அப்பேற்பட்ட ஒரு சாதனைகள் இருக்கிறது. அப்பேற்பட்ட மனிதருடன் இந்த விழாவிற்கு வந்து வெளியீட்டு விழாவிற்கு வந்ததற்கு எப்படி சார் உங்களுக்கு தெரியும்னு சொல்லிட்டு நான் சாரை கேட்டேன். சுப்பிரமணிய சார் அவர் ஒரு 10-15 பேர் சொன்னார் எழுத்தாளர்கள். அதை வந்து சொல்ற ஜெயமோகன் சார், மாலன் சார், இந்துமதி, இவங்க எல்லாருமே என்னுடைய நெருங்கிய நண்பர்கள். நாங்கள் எல்லாரும் சமகாலத்துல ஒன்னா எழுத ஆரம்பிச்சோம். ஆனா பாலகுமாரன் எல்லாம் சமகாலத்துல எழுத ஆரம்பிச்சோம். வெவ்வேறு லெவல் போயிட்டோம். அது சாரே மாலன் சார் கோட் பண்ணாங்க. ஆனா அதை மறக்காமல் எப்பவுமே ஆக்சுவலி எவ்வளவு ஃப்ரெண்ட்ஸ் வந்தாலும் நம்ம ஸ்கூல்ல படிச்ச பசங்க ஃப்ரெண்ட்ஷிப் வந்து மாறவே மாறாது. நம்ம சாதாரணமா இருந்தபோது நம்ம கூட இருந்தவங்க நம்ம 20 அல்லது 40 வருஷம் கழிச்சு பார்த்தா கூட அதே ஒரு ஒரு பாண்ட் இருக்கும், அந்த ஒரு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்கும். அந்த மாதிரி இவர் வந்து அவர் காலில் வந்து பண்ணாரு சுப்பிரமணிய சார். அவர் என்ன சொன்னாரு, நீ ஏன் பண்ற அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு அவர் சொன்னது ரொம்ப என்ன சொன்னாரு, உன் உயரத்திற்கான வணக்கம் இது அப்படின்னு சொன்னாரு. நான் உன் நண்பனாக இருக்கிறத விட நீ உயர்ந்திருக்கிறாய், அந்த உயரத்திற்கான வணக்கம். சைலண்டா பேசினாங்க. அதை எப்படி ஹேண்டில் பண்ண, அந்த சுச்சுவேஷனை எப்படி ஹேண்டில் பண்ணாங்க அப்படின்னு பார்த்தா, ஓகே, ஒரு நம்ம வந்து ரெண்டு பேரும் ஈக்குவலா இருக்கும்போது ஃப்ரெண்ட்ஸா இருந்தா கூட நீங்க வேற, நீங்களுடைய சாதனை வேற, அந்த சாதனைக்கான ஒரு வணக்கம் சொன்னாரு.
அடுத்து என்னுடைய இந்த வாழ்த்துறை வந்திருக்கவங்களுடைய பலி இது தெரிஞ்சாதான் இந்த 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 புத்தகத்துடைய சிறப்பை யார் இதுக்கு தலைமை வகிக்கிறார்கள், யார் இதற்கான வெளியீட்டு விழாவில் பங்கேற்கிறார்கள் என்ன விட்டுருங்க. அந்த தகுதி எனக்கு இல்லை. எனக்கு தகுதி எப்படி இருந்ததுன்னு அடுத்து போய் நான் சொல்றேன். என்னுடைய ஆசான் எல்லாரும் மதிக்கப்பட்ட சிறந்த காது மூக்கு தொண்டை நிபுணர், ஒரு மிகச்சிறந்த ஒரு பார்த்தாலே ஒரு ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி நமக்கு வரும். அந்த மாதிரியான ஒரு மனிதர், ஒரு மருத்துவக் கல்லூரியில் எங்கள் எல்லாருக்கும் சிறப்பாக வழிநடத்துபவர், முன்னோடியாக இருந்தவர், இளைய தலைமுறைகளை மிகவும் ஊக்குவிப்பவர். எனக்கு அந்த மாதிரி ஒரு வாத்தியாருக்கு ஒரு சிலர் தான் இருப்பாங்க. அந்த மாதிரியான ஒரு சிறந்த மனிதர். அவர் ஏதோ சில காரணங்களுக்காக அவர் விருப்ப ஓய்வு பெற்று அரசு பணியிலிருந்து விலகிட்டார். அதுக்கப்புறமா தான் அவருக்கு வந்து அப்போ ஓரளவுக்கு தான் தெரியும், இந்த அளவுக்கு இலக்கிய ஈடுபாடும் தமிழ் ஈடுபாடும் சுந்தரன் சார் இருக்கு எங்களுக்கு தெரியாது. அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமா பார்த்தா திடீர்னு வாட்ஸ்அப்ல வந்து இந்த மாதிரி சார் எழுதுன இதுக்கு வந்து இலக்கிய சிந்தை அதுக்கு வந்து அவார்டு கிடைச்சிருக்குன்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப் வந்து சார் கூட இவ்வளவு பெரிய ஒரு திறமை இருக்கிறது என்பதை தெரிந்து கொள்ள வாய்ப்பு கிடைத்தது. அவர் எழுதின ரெண்டு கதைகள் வந்து ஒரு கதை வந்து சிறந்த இலக்கிய சிந்தை, அந்த ஆண்டின் சிறந்த சிறுகதையாக அது அப்புறம் வாட்ஸ்அப்ல படிச்சு பார்த்தா அது ஒரு சிறந்த எழுத்தாளர் எழுதுற மாதிரி அவர் எழுதியிருந்தார். ஒரு மருத்துவர்களுக்கு நேரம் என்பது மிகவும் குறைவாகவே இருக்கிறது. ஆனா ரிட்டையர் ஆனாதான் இதெல்லாம் பண்ண முடியும்ன்றது மட்டும் இந்த மெசேஜ்ல இருந்து தெரியும். இந்த 3 வருஷம் தான் சார் இருக்கு. அடுத்ததாக நம்ம நியூஸ் எல்லாம் பார்த்தோம்னாலே சிலர்லாம் வந்து நமக்கு வந்து ஆகாசவாணினாலே நம்ம வந்து சர்வ நாராயண சுவாமி, அப்புறம் ராமகிருஷ்ணன் தூர்தர்ஷன் டிவில, சோபனா ரவி தொலைக்காட்சியில், இப்ப சமகாலத்துல அந்த மாதிரி இருக்கிற அம்மா தான் இந்த சுமித்ரா. இவரெல்லாம் பார்த்தாலே அந்த தமிழையே தெளிவாகவும் குரலை வந்து சுத்தமாக பேசக்கூடிய தமிழர்கள் இல்லாமல் போய் கொண்டிருக்கிறார்கள். இப்போ சில நியூஸ்ல வாசிக்கிற சேனல்ல வாசிக்கிற நியூஸை பார்த்தாலே டக்குன்னு மாத்தணும்னு தோணுது. அந்த மாதிரியான காலங்கள் தமிழை பேசுவதற்கு தமிழருக்கு கற்றுக் கொடுக்க வேண்டிய சூழ்நிலையில் நாம இருக்கிறோம். ஆனா நம்ம தான் தாய்மொழி தாய்மொழி சொல்லிட்டு மாற தட்டிட்டோம். ஆனா நம்ம தமிழர்களுக்கு தமிழ் மொழியை கற்றுக் கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம். பசங்க கிட்ட கேட்டா நான் சொல்றது உனக்கு புரியுது இல்லை, அப்புறம் என்ன இருக்கு அப்படிங்கிறான். ஒண்ணும் பண்ண முடியாது. நீங்க தான் அவனை பிசிக்ஸ்ல ஒரு மார்க் எடுக்க சொல்றீங்க, பயாலஜில 200 மார்க் எடுக்க சொல்றீங்க. ஆக்சுவலி ஒரு சின்ன கோட்டு, ஒரு ஃபேமஸ் பிளாஸ்டிக் சர்ஜன் வந்து வெள்ளூர்ல இருந்தார். அவரு எந்த மொழி எந்த சமுதாயம் தமிழ் தாய்மொழியையும் வரலாறையும் மறைக்கிறதோ அது அழிவுக்கான ஆரம்பம்னு எழுதியிருக்கிறார். யார் வந்து தன்னுடைய சொந்த மொழியையும் வரலாறையும் மறைக்கிறார்களோ அந்த சமுதாயம் எழுத ஒரு பிளாஸ்டிக் சர்ஜன், ஒரு மலையாளி பிளாஸ்டிக் சர்ஜன் எழுதியிருக்காரு. நம்ம குழந்தைகளை என்னைக்காவது தமிழ் லாங்குவேஜ் படிக்க சொல்றோமா, இல்ல வரலாறுல இருந்து அனுபவம் கிடைக்கும், அதை நம்ம பசங்களுக்கு கொடுக்கறதே இல்லை. அவன் வெஸ்டர்ன் மீடியால இருந்து இப்ப வளர்றான். உங்க மீடியாவை நீங்க க்ளோஸ் பண்றீங்க. அதனால அந்த வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தக்கூடிய கட்டாயத்தில் இருக்கிறோம். ஒரு பொண்ணு வரவேற்புரைன்னு சொல்லிட்டு கவிதையா படிக்கிறது. அதை பார்த்த உடனே இந்த மேடைக்கு தகுதியானவனா நம்ம வந்து உட்காரலாமா போயிடலாமா மிக சரியான தமிழ் நடையில் பேசிய அவர் எம் சுப்பிரமணியோட ஜீன் அப்படியே போரா பொறுத்தது. இதெல்லாம் தமிழ் வளத்தில் மிகவும் சிறப்பாக பேசினார்.
சார் அதை பாயிண்ட் எடுத்தாங்க சார். இந்த அவரு சார் நான் வந்து மருத்துவ முறையில் என்னை வந்து பல தடவை சார் சந்திப்பாங்க. இரவு 8:30 மணில இருந்து 9 மணிக்கு வருவார். அப்பதான் நான் ஃப்ரீயா இருப்பேன். அவர் நான் எவ்வளவு நேரம் நான் பேசலாம், அவரே கூட என்ன பேசினாங்க. அவர் சொன்னார், என்ன சார் ரொம்ப ஆர்வம், நான் ஒரு எழுத்தாளனாகவும் தமிழ் அறிஞனாகவும் தான் இருக்கணும்ன்றது என்னுடைய எண்ணம். என்னுடைய பள்ளி பருவத்திலேயே அதற்கான வித்திட்டு நான் வளர ஆரம்பித்தேன். ஆனால் சூழல் என்னை வேற மாதிரி கொண்டு போயிடுத்து. அதை வந்து நான் இப்போ அதுக்கு வந்து இதுக்கு வந்து இந்த புத்தக வெளியீட்டு விழாவுக்கு மிக்க உறுதுணையாக இருப்பவர்கள் என்னுடைய மகன், என் மகன் மகளும் தான். அவங்கதான் இது அவங்க பெரிய ஒரு இது, அவங்களாலதான் இது நடக்குதுங்கிறத அவர் ரொம்ப அவங்க நடத்துறாங்க சார். பசங்க ஏத்துட்டாங்க, பண்றாங்க. நல்ல பண்பாளர்களாகவும் மனிதநேயம் மிக்கவர்களாகவும் அடுத்தவர்கள் உதவும் மனப்பான்மை உள்ள மனிதர்களாகவும் வளர்த்திருக்கிறேன் அப்படின்னு சொன்னாரு. உங்க அப்பா உங்களை பத்தி சொன்ன சர்டிபிகேஷன் இந்த மூணு தான் சொன்னார், இந்த மாதிரி வளர்த்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லி. அதுக்கான தொடர்பு பின்னாடி வந்து ஒரு அரை மணி நேரம் பேசணும் இந்த புக்கை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு. சரி, இவரை பத்தி எப்படி தெரியும்னா, செங்கை மருத்துவக் கல்லூரியில் என்னுடைய இளநிலை பட்டம் பெற்றவன். இப்போ 1985 நான் ஜாயின் பண்ணேன். அப்போ இவர் வந்து அதுக்கப்புறம் வந்து காலேஜ் ஆஃபீஸ்ல இருப்பார். அப்போ அவருக்கு தெரிய வாய்ப்பு இல்லை. 1998 99 வந்து மருத்துவக் கல்லூரியில் இளநிலை உதவி மருத்துவராக, உதவி பேராசிரியராக பணியில் சேர்ந்தேன். அப்ப நம்ம எப்பவுமே ஆஃபீஸ் போனோம், ஹெச்ஆர் இவங்களை போய் சந்திக்க வேண்டும், நமக்கு தேவையான சந்தேகங்களை கேட்க வேண்டும். ஒரு 20 பேர் இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. நம்ம ஒருத்தர் போய் கேட்கிறோம் அப்படின்னா பார்க்கறதுக்கு ஒரு டஃப்பா இருப்பார். பேச்சு சுத்தமான தமிழ் பேச்சு, கலப்படமற்ற சுத்தமான தமிழ் பேச்சு பேசுவார். வெட்டு ஒன்று துண்டு ரெண்டு பளிச்சு, இது முடியும் இது முடியாதுன்னு சொல்லுவார். நம்ம முடியும்னு கேட்க மட்டும்தான் போயிருப்போம், ஆனா அவர் முடியாதுன்னு சொல்லுவார். ஆனா ஏன் முடியாதுங்கிறதுக்கான ஆதாரத்தை சொல்வார், நம்மளை ஏத்துக்க வைப்பார். ஏன் முடியாது சார் அப்படின்னு. இந்த அறிவும் அவருடைய அனுபவமும் பல முதல்வர்களுக்கு இவர் வந்து அமைச்சு பணியாளராக இருந்திருக்கிறாருன்னா வந்து பல முதல்வர் அமைச்சராகவே இருந்திருக்காரு. டீன்ல விஜய் அவர் சுப்பிரமணிய சொன்ன போய் கேளுங்க, அதை பார்த்தா நமக்கு தெரியுன்ற அளவுக்கு பண்ணியிருக்காரு. அந்த பரிமாணம் தான் தெரியும். அதுக்கப்புறம் அவர் பேஷண்டா வருவாங்க அந்த மாதிரி பார்த்து. இப்பதான் அவர் கூப்பிடும்போது சொன்னாரு, சரி என்ன தகுதி இருக்கு சார் நான் இந்த ஃபங்க்ஷன்ல பண்றது அப்படின்னு கேட்டேன். அப்புறம் தான் சொன்னீங்க வந்து நான் சொல்லியிருக்கேன் சார், உங்க நான் வந்து ஒரு மருத்துவராக இருந்தா, குடும்ப மருத்துவராக இருந்தா சுமித்ரா சொன்ன மாதிரி தான் எல்லாத்துக்கும் போயிட்டு பார்ப்பாங்க. ஆனா ஒரு சில குடும்பங்கள்ல அவங்களுக்கு நிறைய, அவங்க குடும்பத்திற்கு நிறைய பேருக்கு அறுவை சிகிச்சை பண்றவர். அந்த மாதிரி ஒரு சில குடும்பங்கள் உங்க குடும்பத்தில் பலருக்கு பல அறுவை சிகிச்சைகள் பண்ணக்கூடிய வாய்ப்பு எனக்கு அவர்கள் என் மீது வைத்திருக்க நம்பிக்கைக்கு நான் மிகவும் நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். அது இவங்க வழியாக தான் இருக்கு. எப்படியோ ஒரு வருஷத்துக்கு 10 தடவை என்னை பார்த்துப்பாரு இருக்காங்க. அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமானவனாக என்னை வைத்துக் கொண்டிருக்கிறார். குடும்ப உறவினர்களாக என்னை கருதுகிறார்கள். யாதும் ஊரே யாவரும் கேளீர் தான் வைத்திருக்கோம். அந்த அந்த அதுல வந்து அப்படியே சரி சார் நீங்க இந்த புக்கை எழுதுறீங்க இல்லையா, இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். கொஞ்சம் அவர்கிட்ட பேசினேன். அப்ப என்ன சொன்னாரு, மனிதன் அடிப்படையில் தனக்காக வாழாமல் பிறருக்காக வாழும் எண்ணத்தை தான் இருந்தான். ஜெனரேஷன்ல என்ன நடந்தா ஒரு ஒரு தலைமுறை மாறும்போது தனக்கு அடுத்த தலைமுறை கஷ்டப்படக்கூடாது என்பதற்காக அவனுக்கு என்ன இருக்கிறது சூழ்நிலை காரணமாக தன்னை மாற்றிக் கொண்டு வந்தான். உயர் ஜாதி தாழ்ந்த ஜாதி அப்படி எல்லாமே பிரிஞ்சதே அந்த மாதிரிதான் பிரியப்பட்டது. இப்ப சொன்னதை நான் சில சொல்றேன். பிராமணர் அப்படின்னா எப்படி இருக்கணும்னா தனக்காக வாழாமல் பிறருக்காகவே யாகமும் மற்றும் எல்லா விதமான செய்து சமுதாய நலனுக்காக வாழ்வதற்காகவே அவர்களுடைய தலையாய கடமை. அவர்கள் இருந்துதான் உண்ண வேண்டும் என்கிற அளவுக்கு நெறி இருக்கு. அதனாலதான் கடவுளுக்கு நிகராக பார்க்கப்பட்டவர்கள். சமுதாய சூழ்நிலைக்கு அப்புறமா கொஞ்சம் மாறிடுச்சு. இது நானே பாதிக்கப்பட்டேன் அப்படின்னு சொன்னார் அவர். சிலதெல்லாம் இருந்தது, அது வந்து சூழல் என்னால் ஏற்றுக்க முடியல, அதெல்லாம் இருந்தது. அதனாலதான் அந்த நாவலை நான் வந்து 1930ஸ்ல திருநெல்வேலியில நடத்தக்கூடிய ஒரு விஷயமா கொண்டு போய் சார் சொன்ன மாதிரி ரெண்டு மாதிரி கொண்டு போயிருக்கேன். நல்ல விஷயங்களும் இருக்கு, இந்த மாதிரி விஷயங்களும் இருக்கு. நல்லதே நம்ம ஏற்றுக்கணும், கெட்டதையே நம்ம சொல்லணும். அப்பதான் வந்து மிக்சர் இருக்கும். அதனாலதான் அதை கொண்டு போயிருக்கேன். நான் ஒரு 4-5 திருமணத்துல இந்த மாதிரி கலப்பா பார்த்ததுல எல்லாரும் நல்லா இருக்காங்க, எல்லா சந்ததியும் மிகவும் சிறப்பாக இருக்கிறார்கள், என்னுடைய குழந்தைகளே அதற்கு எதுக்கு எடுத்துக்காட்டுன்னு அவர் அதை சொன்னார். இதே மாதிரி எல்லாம் நல்லா இருக்காங்க. ஆனா இந்த காலத்துக்கு இது ஏற்புடையதா சார், ரெலவன்ஸ் இருக்கா அப்படின்னு கேட்டேன். இப்போ இருக்கதான் சார் செய்து, இருக்கிற அளவு கம்மியை தவிர இல்லைன்னு சொல்ல முடியாது. இதற்கெல்லாம் முத்தாய்ப்பாக என்ன விஷயம்னா, ஜெனரலா பொதுவாக நீங்க பாத்தீங்கன்னா ஒடுக்கப்பட்டவர்கள் மறுக்கப்பட்டவர்கள் தான் கொடியேற்றி போர் செய்வாங்க, இல்லைன்னா எழுதுவாங்க. இவர் ஒடுக்கப்பட்டவரும் இல்லை, மறுக்கப்பட்டவரும் இல்லை. இவர் சமுதாயத்தில் இவர் சொல்ற மாதிரி அங்கீகரிக்கப்பட்ட ஒரு பொறுமையில் இருக்கவர். இவரே மற்றவர்களுக்காக எழுதுவதுதான் இந்த நாவலின் மிகச்சிறந்த அம்சமாக நான் கருதுகிறேன். எத்தனை ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஆனாலும் ஒரு தனக்கு இப்ப பாரதியார் சப்போர்ட் பண்ண மாதிரியோ நிறைய பேரை கோட் பண்ண மாதிரியோ எல்லாருமே மாதிரி ஒரு சிந்தனையாளர் மட்டும் இல்லாமல் புரட்சிகரமாகவும் இவர் சிந்திப்பதனால் தான் இவருடைய நாவல் இன்று மட்டும் இல்ல என்றென்றும் வாழும் அப்படின்னு என்னுடைய, என்னை விட வயது ரொம்ப பெரியவர், கிட்டத்தட்ட எனக்கு அவருக்கும் 18 ஆண்டுகள் வயது வித்தியாசம் இருக்கிறது. அப்படி இருந்தாலும் அவருடைய நட்புங்கிறத இந்த விழாவுக்கு நம்ம போறதுக்கு தகுதி இருக்கா நம்ம என்ன யோசனை. எனக்கும் தமிழுக்கும் நிறைய ஈடுபாடு உண்டு. ஆனா சார் சொன்ன மாதிரி எங்களை MBBS மருத்துவ படிப்புங்கிற ஒரு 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 வேற லெவலில் கொண்டுட்டு போயிடும். எவ்ரி திங் is English எல்லாமே அப்படி மாறுது. நடைமுறை மாதிரி பேஷண்டோட பேசும்போது மட்டும் நல்ல தமிழுக்கான ஒரு வாய்ப்பு கிடைச்சிருக்கு. அந்த மாதிரியான இது ஏற்படுத்திருக்காங்க. செங்கல்பட்டு மருத்துவக் கல்லூரியில் தமிழ் மன்றம் கொண்டிருக்கிறேன் சார். கடந்த 22 ஆண்டுகளாக அதன் ஆலோசகராக நான் இருந்து வருகிறேன் சார். அதுல வந்து சிறந்த தமிழர்கள் இருந்திருக்கிறாங்க வந்திருக்காங்கன்னா ரொம்ப முதல்ல சொல்லணும்னா முத்தமிழர் கலைஞர் வந்தாரு ஒரு சமயம். அதுக்கப்புறமா வந்தது வந்து சுகீசியம் ஐயா ரெண்டு பேரும் வந்தாங்க. So last 5 months back Bharathi Bhaskar, Joe Malluri, Kuve Gnanasambandan, Solomon Pappaiah, H Raja எல்லாரும் வந்து அந்த 1000 பேருக்கு மேற்பட்ட நபர்கள் பங்கேற்கக்கூடிய ஒரு சிறப்பான விழாவாக நாங்கள் அதை கொண்டாடுகிறோம். இன்னொன்று வந்து தமிழ் யூடியூபோட எக்ஸ்ட்ரீம் என்ன சொன்னா, என்னுடைய மகளின் திருமணம் நடைபெற்றது. இதை ரிப்போர்ட் பண்ணணும். என் மகள் மருத்துவர், என்னுடைய மருமகனும் மருத்துவர், கண் மருத்துவர். அவங்க சம்மந்தி வந்து எதுவுமே கேட்கல. ஒரே ஒரு இதுதான் உங்ககிட்ட கேட்கணும். நான் என்னதை கேட்க போறேன், கேட்டா கொடுக்க கூடாது, நான் முடிவு பண்ணிட்டேன். என்ன கேட்க போறாங்கன்னு பாருங்க. நான் நமது குழந்தைகளின் திருமணத்தை தமிழில் செய்யணும், தமிழ் வழியில செய்யணும். இது என்ன சார் புரியல, சமஸ்கிருதமற்ற தமிழ் மொழியில செய்யணும் அப்படின்னு கேட்டாங்க. இது சாத்தியமா? ஒரு வீடியோ அனுப்புறேன், நீங்க பாருங்க. நான் பார்த்தேன், எங்க அம்மா யூஸ்வலா இதனால ஏதாவது குழந்தைக்கு பாதிப்பு வந்திருப்போம், தப்பி ஏத்திக்கு பார்த்து வந்திருப்போம், என் பொண்ணு மாமியார் அப்படின்னு சொன்னாங்க. சரி பார்க்கலாம், அவங்களும் சாமி கும்பிடணும் சொல்றாங்க. நம்ம கும்பிடுறதும் இல்லாம 4 பேருக்கு புரியுறது இல்லாம 4000 பேருக்கு புரியுற மாதிரி சாமி கும்பிட்டு கல்யாணம் பண்ணான்னு சொல்றாங்க. இதனை ஏன் ஏத்துக்கூடாதுன்னு சொல்லிட்டு முற்போக்காக யோசித்தேன். என்னுடைய திருமணத்துக்கு வந்ததுக்கப்புறம் சற்றேறக்குறைய அதே நபர் 25 பேருக்கு தமிழ் வழியில் திருமணம் செய்து வைத்தார்கள். அது மிகப்பெரிய ஒரு ஏற்பாக கருதப்பட்டது. ஸோ அதனால சரி, நமக்கு ஈடுபாடு இருக்கு, அதனால நமக்கு இந்த விழாவில் பங்கேற்பதற்கான தகுதி இருக்கா என்னை ஆசுவாசப்படுத்திக் கொண்டு, ஆனா ரிட்டையர் ஆனதுக்கு அப்புறம் இது வந்ததுக்காக கொஞ்சமாவது நம்ம எழுத ஆரம்பிக்கணும்ன்ற மட்டும் ஒரு உறுதிமொழி மட்டும் நான் எழுதி இந்த வாய்ப்பளித்த விழாவில் மிக்க நன்றி கூறி, என் வைஃப் சொல்லுவா, உங்க கூட இருக்க உங்க நண்பரை சொல்லுங்கள், உங்களை பற்றி கூறுகிறேன்னு சொல்லுவாங்க. எனக்கு வந்து எல்லா காலத்திலையும் நண்பர் இருக்காங்க. இப்போ கொஞ்சம் ரொம்ப வயசானவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் பேச மாட்டாங்க. கிடைக்கிற நண்பர்கள், ஒரு நண்பர் சுப்பிரமணியன், இன்னொருத்தர் கூட இருக்கார் கோவிந்தராஜன், மகாலிங்கம் ஒருத்தர் இருந்துட்டார். இன்னும் 75 85 வயசு. உனக்கு சமகால நண்பர்களே இல்லையா, எல்லாம் வயசானவங்களா இருக்கிறதா உன் புத்தி சரி. மனைவி என்னை பற்றி சொல்வார். அந்த மாதிரியான நண்பர்கள்கிட்ட தான் தமிழும் எழுத்தும் அனுபவமும் கிடைக்கிறது என்பதையும் அவள் அறிவார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு நண்பர் தான் திரு எம்.சுப்பிரமணியன். இந்த விழாவிற்கு என்னை அழைத்தது அவர் குடும்ப உறுப்பினர் என்ற முறையிலேயே என்னை அழைத்திருக்குமே தவிர வேற எந்த தகுதியும் இல்லை என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
ரகசியமா சொன்னது.